நிர்வாகத்துல ஊழல் என்பதற்காக சங்கர மடத்தையும் சிதம்பரம் கோயிலையும் அரசே நிர்வகிக்க வேண்டும் என்றால் அதனை பாஜக ஆதரிக்குமா? வக்பு நிலங்களை ஆக்கிரமித்தவர்களை அதனை சொந்தமாக்கிக் கொள்ளலாம் என்ற மோடி அரசின் முடிவு கோயில் நிலங்களுக்கு பொருந்துமா? சச்சார் குழு கொடுத்த பரிந்துரைகளை நிறைவேற்றுவதாக கூறும் பாஜக அரசு இஸ்லாமியர் நலன் காக்க சச்சார் குழு கொடுத்த அனைத்து பரிந்துரைகளையும் நிறைவேற்ற தயாராகுமா? இந்த கேள்விகளெல்லாம் நாம கேட்கல. திரைப்படங்கள்ல மட்டுமல்ல, அரசியல்லையும் எப்போதும் பரபரப்புக்கும் சர்ச்சைகளுக்கும் எந்த குறையும் ஏற்பட்டு விடாமல் பேசக்கூடிய இளைஞர்களை தற்போது இருக்கக்கூடிய அரசியல் களத்துல அதிகம் கவர்ந்து வைத்திருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் தான் இப்படி ஒரு கேள்விகளை கேட்டிருக்கிறாரு. யாரை எதிர்த்து அப்படின்னா மத்தியில் ஆளும் பாஜக அரசை எதிர்த்து தன்னுடைய காட்டமான கேள்விகளால துளை தெரிஞ்சிருக்கிறாரு மத்திய பாஜக அரசை. என்ன நடந்துச்சு, எதற்காக இப்படி அண்ணன் ஆதகமா பேசுறாரு அப்படின்றத நாம இந்த நிகழ்ச்சியில பார்க்கலாம். வாங்க நிகழ்வுக்குள்ள போகலாம். இது உங்கள் சாமானியனின் சமூக அக்கறை. மோடி அவர்கள் மூன்றாவது முறை பிரதமரானதுக்கு பிறகு யாருக்கு எந்த மினிஸ்ட்ரி, கூட்டணி கட்சியான தெலுங்கு தேசத்துக்கு என்ன, நிதிஷ்குமார் அவர்களுடைய பார்ட்டிக்கு என்ன, இவருக்கு என்ன, அவருக்கு என்னன்ற பரபரப்பு, அதை தொடர்ந்து சபாநாயகர் யாரு இப்படின்ற பல்வேறு விவாதங்கள் முடிஞ்சு அப்படியும் இப்படியுமா ஓரளவு பட்ஜெட் விவாதங்கள்லாம் முடிஞ்சு செட்டில் ஆகும்போது கடைசியா வந்து நாடாளுமன்றத்துல ஒரு பரபரப்பை ஏற்படுத்தக்கூடிய நிகழ்வாக ஒரு விஷயம் நடந்துச்சு. அதுதான் வக்பு வாரியம் திருத்த சட்டம். வக்பு வாரிய திருத்த சட்டமா அப்படின்னு நீங்க கேட்பீங்க. அப்படின்னா ஒன்றும் கிடையாது. எப்படி இந்துக்களுடைய கோயில்கள் அது சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் நிர்வகிக்கிறதுக்கு இந்து அறநிலையத்துறை அப்படின்னு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கோ, அதே மாதிரி இஸ்லாமியர்களுடைய சொத்துக்களை நிர்வகிக்கிறதுக்கு, உதாரணமாக இஸ்லாமியர்கள்ல இருக்கக்கூடிய செல்வந்தர்கள், பள்ளிவாசல்கள், மதரசாக்கள், மேலும் அந்த மக்களுக்கு உதவி செய்வதற்காக சில சொத்துக்களை தானமா கொடுத்திருப்பாங்க. கோயில்களுக்கு இடங்களை எழுதி கொடுக்குறாங்க இல்லைங்களா, அதே மாதிரி தான் சேம் கான்செப்ட் தான் எழுதி கொடுத்திருப்பாங்க. அதே மாதிரி உறவுகள் இல்லாதவர்கள், குழந்தை இல்லாதவர்கள், அந்த சொத்து வந்து யாருக்கும் அடுத்தடுத்து போகாது அப்படின்றப்ப அந்த சொத்து வந்து அந்த ஊர்ல இருக்கிற பள்ளிவாசலுக்கு வந்துடும். அந்த பள்ளிவாசல் மூலமாக அது வக்புக்கு சொந்தமாயிரும். வக்புன்றது முழுக்க முழுக்க இஸ்லாமியர்கள் தங்களுடைய மார்க்கத்திற்காகவும் தங்களுடைய மக்களுக்காகவும் தங்களுடைய பள்ளிவாசல்களுக்காகவும் கொடுக்கக்கூடிய ஒரு சொத்து. அந்த சொத்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் இல்ல, அந்த சொத்து எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்தியாவிலேயே பாதுகாப்புத்துறை அதிகமான நிலங்களை வைத்திருக்கு. அதற்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா தொடர்வண்டி ரயில்வே டிபார்ட்மெண்ட். இதுக்கு அடுத்தபடியாக கிட்டத்தட்ட பத்து லட்சம் ஏக்கர் நிலம் அளவிற்காக சொத்துக்களை வைத்திருக்கிற ஒரு அமைப்புன்னு பாத்தீங்கன்னா அது வக்பு வாரியம். எவ்வளவு இடம்? பத்து லட்சம். Defence department, then railway department, மூணாவது இடத்துல வக்பு வாரியம் இருக்கு. அந்த அளவுக்கு அதிகமான சொத்துக்களை இந்த துறை வைத்திருக்கு. இது சம்பந்தமான ஒரு அறிக்கையை தான் seeman அவர்கள் வெளியிட்டிருக்காரு. அந்த அறிக்கையில் அவர் என்ன சொல்றாருன்னா, ஓர் இறையை ஏற்று நபி வழி நின்று குறைந்தபட்சம் ஒரு ஐந்து ஆண்டுகளாக இஸ்லாமிய சமூகத்தை பின்பற்றியவர்கள் தாங்களாக விரும்பி இறை வழிபாட்டு பணிகளுக்கோ அல்லது இறைவன் திருப்பெயரால மக்கள் தொண்டு செய்வதற்காக முன்வந்து அளிக்கும் நன்கொடைகளே வக்பு என்பதாகும். இந்தியா என்றொரு நாடு விடுதலை பெற்று ஒருங்கிணைக்கப்படுவதற்கு முன்பிருந்தே பல ஆண்டுகாலமாகவே இஸ்லாமிய செல்வந்தர்கள் பெருமளவுல தானமாக அளித்த நிலங்களை வக்பு நிலங்கள்ன்றோம். அவை முழுக்க முழுக்க இஸ்லாமிய பெருமக்களுக்கும் இறைப்பணிகளுக்கும் அர்ப்பணிக்கப்பட்ட நில உடைமைகளாகும் அப்படின்னு seeman தன் அறிக்கையில சொல்றாரு. மேலும் அவர் அந்த அறிக்கையில என்ன சொல்லியிருக்காருன்னா, இஸ்லாமிய செல்வந்தர்களால் இஸ்லாமிய இறைப்பணிக்காக வழங்கப்பட்ட உடைமைகளை பாதுகாக்க இஸ்லாமிய சான்றோர்களால் நிர்வகிக்கப்படும் அறக்கட்டளை தான் வக்பு அமைப்பாகும். இந்திய பெருநாடு விடுதலை பெற்ற பிறகு வக்பு அமைப்புகளுக்கு சட்டப்பூர்வ அங்கீகாரம் வழங்கப்பட்டு மாநில அரசுகளின் மூலமாக வக்பு வாரியங்கள் செயல்படுவதற்கும் வக்பு சொத்துக்களை பாதுகாக்கவும் நேர்மையாக நிர்வகிக்கவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு வக்பு சட்டம் இந்திய நாடாளுமன்றத்தால் நிறைவேற்றப்பட்டது. தற்போது நாடு முழுவதும் அரசு அங்கீகாரம் பெற்ற மூன்று லட்சத்திற்கும் அதிகமான வக்பு அறக்கட்டளைகள் செயல்பட்டு வருகின்றன. அவற்றை ஒருங்கிணைக்கவும் கட்டுப்படுத்தவும் கண்காணிக்கவும் அந்தந்த மாநில அரசின் கீழ் வக்பு வாரியங்கள் செயல்படுது அப்படின்றத சொல்றாரு. இது போக ஏற்கனவே வக்பு சட்டத்துல எங்க சட்டத்துல குறைபாடுகளே இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்கும். காலத்துக்கு ஏற்ற மாதிரி சிறு சிறு அப்டேட்டுகள் சட்டத்துல வந்துட்டு தான் இருக்கும். அப்படிலாம் இருந்ததை ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சாம் ஆண்டுகள்ல தேவையான சட்ட திருத்தத்தை ஏற்கனவே கொண்டு வந்திருக்காங்க. ஃபைனலா ரெண்டாயிரத்தி பதிமூணு CONGRESS ஆட்சி இருந்தப்ப திரு மன்மோகன் சிங் அவர்கள் பிரதமராக இருந்தப்ப பல்வேறு விஷயங்களை ஆராய்ந்து ஒரு சில குறைகளை தீர்க்க தேவையான திருத்தங்களை மேற்கொள்ளப்பட்டு முழுமையான வக்பு சட்டம் இப்போ வந்து நாடு முழுக்க ஆல்ரெடி அமல்ல இருக்குது. இந்த நிலையில seeman அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பத்தாண்டுகளாக இந்த நாட்டுக்கு துளி கூட நன்மை செய்யாத பாஜக அரசு மெல்ல மெல்ல வீழ்ச்சி அடைஞ்ச தொடங்கிய நிலையில இந்து மதத்தினரிடம் தான் இழந்த செல்வாக்கை மீட்பதற்காக மேற்கொள்ளப்படும் மற்றொரு மதவெறி சூழ்ச்சியே தற்போது கொண்டு வரப்பட்டுள்ள வக்பு வாரிய திருத்த சட்டம் அப்படின்னு டைரக்டா அடிக்கிறாரு. ஆக்சுவலா இப்படி ஒரு கருத்து இருக்க தான் செய்யுது. இந்து மக்கள், அதாவது தீவிர இந்து பற்றாளர்கள் மத்தியில, இந்து மக்கள்னு மொத்தமா சொல்லக்கூடாது, அப்படி பார்த்தா இந்தியாவில் இருக்கக்கூடிய நூறு கோடி மக்களும் இந்துக்கள் தான். நூறு கோடி பேரும் பாஜகவுக்கு வாக்களிக்கல, எல்லா கட்சிக்கும் இந்துக்காரங்க தான் வாக்களிச்சிருக்காங்க, இந்து மதத்தினர் தான் பெரும்பாலான அளவில் வாக்களிச்சிருக்காங்க. அதனால இந்து தீவிர பக்தர்கள், அதாவது இந்துத்துவாவை தீவிரமாக பின்பற்றக்கூடியவர்கள், ஓகேங்களா, இந்துத்துவாவை தீவிரமாக பின்பற்றக்கூடியவர்கள் தான் பாஜகவினுடைய ஆதரவாளர்கள்ல பெரும்பாலானவர்களாக இருக்காங்க. அப்படிப்பட்டவர்களுடைய ஓட்டை கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் இழந்திருக்காங்க பாஜக. குறிப்பாக ராமர் கோயில் கட்டின ஃபைசாபாத் தொகுதியிலேயே பாஜக தோல்வி அடைந்தது. அந்த தொகுதியில வெற்றி பெற்ற வேட்பாளரை எதிர்க்கட்சி வரிசையில முன்னாடி உட்கார வச்சு பாஜகவை வந்து ஒரு எப்போதும் ஒரு டென்ஷனாவே வச்சிருக்கிறது எதிர்க்கட்சிகளுடைய வேலை. அவரை முன்னாடி எப்ப பார்த்தாலும் வச்சிருக்காங்க. பாருங்க, ராமர் கோயில் கட்டப்பட்ட இடத்திலே நாங்க ஜெயிச்சிட்டோம்னு சொல்லி ஒரு நல்ல கேமே வச்சிருக்காங்க எதிர்கட்சிக்காரர்களை ஒரு பிளே பண்றாங்க. ஸோ இப்படி இருக்கையில எப்படியாவது அந்த மாதிரி தீவிரமா இந்துத்துவாவை பின்பற்றக்கூடியவர்கள் மத்தியில தங்களுடைய செல்வாக்கை மீண்டும் நிரூபிக்கணும்னா அப்ப இஸ்லாமியர்களுடைய எதிர்ப்பு விஷயங்களை நம்ம இன்னும் தீவிரமா செயல்பட வேண்டும் அப்படின்றதுக்காக இந்த விவகாரம் கொண்டு வரப்பட்டதாக ஒரு பார்வை இருக்குது. இன்னொரு பக்கம் நான்கு மாநிலங்கள்ல வந்து சட்டமன்ற தேர்தல் நடைபெறுவதாக இருக்குது. ஒரு பத்து சட்டமன்ற தொகுதிகளில் ஊபியிலேயே வந்து இடைத்தேர்தல் வர வேண்டியது இருக்கு. இது ரொம்ப ஒரு முக்கியமான தேர்தல். அந்த தேர்தல் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான தேர்தல். ஆல்ரெடி யூபியில வந்து பாஜக ஒரு பெரிய அடி வாங்கியிருக்காங்க. இந்த டயத்துல ஆளுங்கட்சியாக பாஜக இருக்கும்போது இடைத்தேர்தலையும் இந்தியா கூட்டணி கட்சிகள் வெற்றி பெற்றுவிட்டால் அது பாஜகவினருக்கு பெரிய சர்க்கலாக பார்க்கப்படும். ஸோ அந்த இடத்துல இருந்தும் தன்னுடைய இழந்த ஓட்டை ஓட்டு வங்கியை மறுபடியும் மீட்டெடுக்கணும் அப்படின்றதுக்காக பாஜக இப்படி ஒரு பிளே பண்ணுது அப்படின்னு சொல்லியும் அரசியல் விமர்சகர்களால பார்க்கப்படுது. அப்பதான் seeman அவர்கள் அவருடைய அறிக்கையில ஒரு விஷயத்தை சேர்த்தும் கேட்கிறாரு. வக்பு சட்டத்துல குறை இருக்குதுன்னா அதை சொல்லணும். அப்படி சொல்ல வேண்டியது இஸ்லாமிய பெருமக்கள் தான். தங்களுக்கு இத்தகைய திருத்தங்கள் வேண்டும் என்று கேட்கிற உரிமையும் அவங்களுக்கு தான் இருக்கு. ஒரு சில இடங்கள்ல ஏற்படுற தவறுகளை வச்சு ஒட்டுமொத்த அமைப்பையும் சீர்குலைக்க நினைப்பது நியாயமா? ஒரு இந்து மடத்துல தவறு நடந்தா ஒட்டுமொத்த இந்து மடங்களையும் பாஜக அரசு மூடிவிடுமா, அல்லது மாற்று மதத்தினரை இந்து மடங்கள்ல நிர்வாகிகளா நியமிக்க தான் அனுமதிக்குமா அப்படின்ற மாதிரியான காரசாரமான கேள்விகளை seeman அவர்கள் முன் வச்சிருக்காரு. இதுல குறிப்பா அவர் சொன்ன ஒரு விஷயம், நிர்வாகத்துல ஊழல் என்பதற்காக சங்கர மடத்தையும் சிதம்பரம் கோயிலையும் அரசே நிர்வகிக்க வேண்டும் என்றால் அதனை பாஜக ஆதரிக்குமா? இந்த கேள்வி ரொம்ப ஷார்ப்பான கேள்வியை தான் வச்சிருக்காரு. இதை கேட்கறதுக்கு கண்டிப்பா பெரிய கட்ஸ் வேணுங்க. அது போக சச்சார் குழுவின் அடிப்படையில தான் இந்த பரிந்துரைகளை பாஜக நிறைவேற்றுதுன்னா இஸ்லாமியர்கள் நலனை காக்க சச்சார் குழு கொடுத்த அனைத்து பரிந்துரைகளையும் நிறைவேற்ற தயாரா அப்படின்ற கேள்வியையும் seeman முன் வச்சிருக்காரு. மேலும் அவரு வக்பு வாரிய திருத்த சட்ட வரைவினை உடனடியாக பாஜக அரசு திரும்ப பெறலனா எப்படி குடியுரிமை திருத்த சட்டத்தை எதிர்த்து நாடு முழுவதும் இஸ்லாமிய பெருமக்கள் எழுச்சியுடன் ஒன்று திரண்டு போராடினார்களோ, எப்படி விவசாயிகள் புதிய வேளாண் சட்டங்களுக்கு எதிராக விவசாயிகள் தொடர்ச்சியாக போராடி திரும்ப பெற செய்தார்களோ, அந்த மாதிரி இந்த சட்டத்திற்கு எதிராக நாடு முழுவதும் மிகப்பெரிய மக்கள் புரட்சி போராட்டங்களை பாஜக அரசு எதிர்கொள்ள நேரிடும் அப்படின்னு எச்சரிக்கிறேன் அப்படின்னு தன்னுடைய ஸ்டைல்ல காட்டமாகவே இந்த விவகாரத்தை seeman அவர்கள் விமர்சிச்சுக்கிறாரு. seeman அவர்கள் எப்போதும் இந்த மாதிரி எந்த ஒரு சமூகத்திற்கு எதிராக ஒரு விஷயம் வந்தாலும் களத்தில் இறங்கி தன்னுடைய ஸ்டைல்ல தன்னுடைய பாணியில பதிலளிக்கக்கூடிய ஒரு நபர். இடையில டக்கு டக்குன்னு அவர் பேசக்கூடிய சில கருத்துக்கள் கான்ட்ரவர்சியலாகவும் மாறும். நாமளே நம்ம சேனல்ல இதுக்கு முன்னாடி சில வீடியோக்கள் அவர் பேசின வீடியோக்களை பத்தி போட்டிருக்கிறோம். ஆனா இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் seeman வந்து தன்னுடைய காட்டமான பதில தீவிரமா பதிவு செஞ்சிருக்காரு. மேலும் இந்த விவகாரம் இப்படிதான் பார்க்கப்படுது. வக்பு வாரிய திருத்த சட்டம் என்பது தற்போத கால சூழல்ல பாஜக அரசு ஒரு அரசியல் தந்திரமாக தான் பயன்படுத்துது. காரணம், பாஜகவுக்கு நல்லா தெரியும், லோக்சபால இந்த சட்டத்தை நிறைவேற்றி விட்டாலும் மாநிலங்களவையில இந்த சட்டத்தை நிறைவேற்றுவதற்கு தனக்கு போதுமான பலம் இல்லை. பாஜக அரசு ஜெகன்மோகன் ரெட்டி மற்றும் நவீன் பட்நாயக் இருவரையும் சார்ந்துதான் இருக்கு. இவங்க ரெண்டு பேரும் ஆதரவளிச்சாதான் சட்டம் நிறைவேறும். அதே நேரத்தில் ஜெகன்மோகன் ரெட்டி எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய ஆந்திராவில், அதாவது எதிர்க்கட்சினா அதிகமான ஓட்டுகளை பெற்று எதிர்க்கட்சி, அவர் தான் முன்னாள் முதல்வர், ஓகேங்களா. ஆந்திராவில் வந்து சந்திரபாபு நாயுடு கூட தான் BJP கூட்டணியில் இருக்காங்க. ஸோ பாஜகவுக்கு ஜெகன்மோகன் ரெட்டி ஆதரவளித்தால் அது ஆந்திர அரசியல்ல தேவையில்லாத பிரச்சனையை அவர் கட்சிக்கு ஏற்படுத்தும். எனவே அவர் ஆதரிக்கிறதுக்கான வாய்ப்பு குறைவு. இரண்டாவது, ஜெகன்மோகன் ரெட்டியை பொறுத்த வரைக்கும் அவர் இஸ்லாமியர்களோட ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பை தான் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அவர் அளிக்கவும் வாய்ப்பு இல்லை. பீகார்ல நிதிஷ்குமார் அவர்களுக்கும் இது பெரிய தலைவலி ஏற்படுத்தும் அப்படின்றதுல மாற்று கருத்து இல்லை. ஸோ இப்படியான சூழ்நிலையில மாநிலங்களவையில இந்த விஷயம் நிறைவேறுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவாக இருந்தாலும் வரக்கூடிய பத்து சட்டமன்ற இடைத்தேர்தல்களை மனதில் வைத்தும் நான்கு மாநில தேர்தல்களை மனதில் வைத்தும் இல்ல நாடாளுமன்றத்தில் வேற ஏதாவது ஒரு விஷயத்தை டைவர்ட் பண்றதுக்காகவும் பாஜக இந்த விவகாரத்தை இப்போ கொண்டு வந்திருக்கலாம் அப்படின்ற நோக்கத்துல தான் அரசியல் விமர்சகர்களால இந்த விஷயம் பார்க்கப்படுது. தொடர்ந்து இணைந்திருங்க. இந்த விவகாரத்தில் மேலும் நம்ம அப்டேட்டுகளை தொடர்ந்து வழங்குவோம். நன்றி.